எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் லட்சணா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறது நம்ம முருகப்பெருமானோட ஒரு அதிசயத்தை பற்றி தான். முருகப்பெருமானோட பாதம் ஒரு மலையில் பதிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லை, முருகனோட வாகனங்களான மயில், பாம்பு இந்த உருவங்களும் பதிஞ்சிருக்கணும் சொல்கிறாங்க. அது எந்த இடம்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க போகலாம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பது சான்றோரின் வாக்கு. ஒரு அழகான மலையின் மீது பல சிறப்புகளோடு குமரக்கடவுள் காட்சி தரும் ஒரு அற்புதமான ஆலயம்தான் தாண்டிக்குடி பாலமுருகன் திருக்கோவில். இது திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டத்தில் உள்ளது. தமிழ் கடவுளான முருகக் கடவுள் தன் ஆறாவது படைவீடான பழமுதிர்ச்சோலையில் மலைவளம் கண்ட பிறகு தாண்டிக்குடி என்ற இந்த பகுதிக்கு வந்தார். முருகன் இங்கிருக்கும் போதுதான் அகத்தியரின் சீடரான இடும்பன் கைலாயத்தில் இருந்து சிவகிரி, சக்திகிரி என்ற இரண்டு மலைகளை சுமந்து கொண்டு பழனி வந்து சேர்ந்தார். இதை அறிந்த முருகப்பெருமான் அந்த இரண்டு மலைகளில் ஒன்று தனக்கு இருப்பிடமாக்கிக் கொள்ள உரியது என கருதி தாண்டி குதித்தார். இதன் காரணமாகவே இந்த இடம் தாண்டிக்குதி என்று அழைக்கப்பட்டு காலப்போக்கில் மருவி தாண்டிக்குடி என்று ஆனது. பன்றிமலை சுவாமிகளின் வேண்டுகோளின்படி முருகப்பெருமானே இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு ஏற்பாடு செய்ததாக சொல்லப்படுகிறது. கோவில் கட்டுவதற்கான பொருட்களை வழங்க சம்பந்தப்பட்ட நபர்களின் கனவில் தோன்றி கொடுக்க கூறினாராம். தற்போது கோவிலில் உள்ள மூலவர் சிலை கூட ஸ்தபதி ஒருவரின் கனவில் முருகனே சென்று கூறி அதன் மூலம் நிறுவப்பெற்றதுதான். திருப்பணி வேலைகள் முருகப்பெருமானின் மேற்பார்வையிலேயே முடிந்தது என்ற தகவலும் இங்கே கூறப்படுகிறது. இங்கு மூலவரான முருகன் மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். பழனி முருகன் கோவிலில் உள்ள மூலவரின் அமைப்பே இக்கோவிலிலும் உள்ளது. பழனிமலை முருகன் சிலையில் இருக்கும் அத்தனை அம்சங்களும் அப்படியே இந்த சிலையில் இருப்பதால் இத்தல முருகனையும் பழனி முருகன் என்றே பக்தர்கள் அழைக்கின்றனர். கொடைக்கானல் செல்லும் பாதையில் 20 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது மலை கிராமமான தாண்டிக்குடி. இந்த மலை கிராமத்தின் மலையின் உச்சியில் உள்ளது தாண்டிக்குடி பாலமுருகன் ஆலயம். தாண்டிக்குடி கிராமத்தில் இருந்து கோவிலை சென்றடைய 3 கிலோமீட்டர் அழகான மலைப்பாதையில் பயணம் செய்தால் மட்டுமே பாலமுருகன் ஆலயத்தை அடைந்து விடலாம். மலையின் உச்சியில் இப்படி ஒரு அற்புதமான ஆலயமா என பிரமித்து மெய்சிலிர்த்து போகும் அளவிற்கு இந்த ஆலயம் அமைந்துள்ளது. தாண்டிக்குடி செல்லும் வழி நெடுகிலும் ஒரு தெய்வீகத்தன்மை காணப்படும். நம்மையும் அறியாமல் அந்த தெய்வீகத்தன்மை அந்த முருகன் கோவிலுக்கு நம்மை அழைத்துச் செல்லும். ஆலயத்தின் உள்ளே நுழையும் முன்பாக உள்ள அலங்கார வளைவில் ஆண்டிக்கோலத்தில் முருகப்பெருமானின் உருவம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோவிலை சுற்றிலும் மரங்களும் புல்வெளிகளும் சூழ்ந்து நம் கண்ணுக்கு விருந்தளிக்கும். முதலில் நமக்கு தரிசனம் தருவது விநாயக பெருமான். அவரை தரிசனம் செய்துவிட்டு நேராக சென்றால் அழகிய கொடிமரம், பலிபீடம், விநாயகர் உள்ளனர். அடுத்ததாக மகா மண்டபத்திற்குள் பிரம்மாண்டமான மயில் வாகனம் கருவறையில் இருக்கும் முருகப்பெருமானை நோக்கி உள்ளது. அர்த்த மண்டபத்தில் சன்னதிகள் எதுவும் கிடையாது. அதற்குள் பக்தர்கள் அனுமதிக்கப்படுவதும் இல்லை. மகா மண்டபத்தில் இருந்துதான் முருகப்பெருமானை தரிசனம் செய்ய முடியும். கருவறையில் முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்தில் கையில் வேலோடு அற்புதமாக காட்சி தருவார். சண்முக கடவுளை மனதார வணங்கிவிட்டு கோவிலை சுற்றி வந்தால் இடும்பன், பைரவர், நாகராஜர், நவகிரக சன்னதிகள் தனித்தனியாக அமைந்திருக்கும். இக்கோவிலில் மாதந்தோறும் வரும் கிருத்திகை சிறப்பான முறையில் கொண்டாடப்படுகிறது. உற்சவர் சிலையை தேரில் வைத்து கோவிலை சுற்றி வந்து சிறப்பு பூஜையும் செய்கிறார்கள். ஆலயத்தில் உள்ள பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி அன்று சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகிறது. இந்த கோவில் இருக்கும் குன்றின் மேலே நின்று கீழே அடிவாரத்தில் இருக்கும் தாண்டிக்குடி கிராமத்தை பார்த்தால் முருகப்பெருமானின் வாகனமான மயிலின் வடிவத்தில் இருப்பது மெய் சிலிர்ப்பையே உண்டாக்கும். இந்த ஆலயத்தில் உள்ள பாலமுருகனிடம் மனமுருகி வேண்டி அது நடந்துவிட்டால் கோவிலுக்கு திருப்பணி செய்ய உதவுவதை பக்தர்கள் வாடிக்கையாகவே வைத்திருக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் பங்குனி உத்திர திருவிழா மிகச் சிறப்பாக நடைபெறும். காலையில் சுவாமிக்கு மகா அபிஷேகம் செய்யப்படும். பிற்பகலில் பல விதமான காவடிகள் கோவிலின் அடிவாரத்தில் உள்ள தாண்டிக்குடி கிராமத்திற்கு சென்று வரும். திருமண தடை உள்ளவர்கள் இங்கிருக்கும் கால பைரவருக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் 27 மிளகை ஒரு அகல் விளக்கில் வைத்து அதில் நெய்யூற்றி தீபமேற்ற வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக 11 வாரங்கள் செய்தால் விரைவில் திருமணம் கைகூடும் என்பது நம்பிக்கை. இந்த ஆலயத்தை கட்டிய பன்றிமலை சுவாமிகளுக்கு இந்த ஆலய வளாகத்துக்குள்ளேயே தனியாக ஒரு ஆலயமும் உள்ளது. இங்கு தினமும் பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. இங்கும் பக்தர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு தரிசனம் செய்கிறார்கள். மலை உச்சியில் அடர்ந்த காடுகளுக்கு மத்தியில் இருக்கும் இந்த அற்புத ஆலயத்தை அடைவது மிகவும் கடினம் என்பதால் அங்கு செல்ல முருகப்பெருமானின் பரிபூரண அருள் நமக்கு மிகவும் அவசியம். அதனால்தான் மலை அடிவாரத்தில் உள்ள தாண்டிக்குடி கிராமத்தில் உள்ள மக்கள் மேலே வந்து சிரமப்படக்கூடாது என்பதற்காக ஆலயத்தில் ஒரு மணி கட்டப்பட்டுள்ளது. இறைவனுக்கு பூஜை செய்யப்படும் போது ஒலிக்கப்படும் இந்த மணி அடிவாரம் வரையிலும் நன்றாக கேட்கும். அப்போது கிராம மக்கள் அங்கிருந்தபடியே முருகப்பெருமானை நினைத்து வழிபடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். மலை கிராமம் என்பதால் போக்குவரத்து வசதி மிக குறைவுதான். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு என்ற ஊரிலிருந்து தாண்டிக்குடி கிராமத்துக்கு செல்ல பேருந்து வசதிகள் இருந்தாலும் அங்கிருந்து மலை மீதுள்ள ஆலயம் செல்ல பல வாடகை வாகனங்களை வைத்துத்தான் செல்ல வேண்டும். கோவிலின் அருகிலும் வலதுபுறம் மிகச் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படும் மலைப்பாறை ஒன்று உள்ளது. பழனி திருத்தலத்தை நோக்கி இருக்கும் அந்த பாறையில் கால் தடம் ஒன்று காணப்படுகிறது. அது முருகப்பெருமானின் கால் தடம் என்கிறார்கள். இங்கிருந்துதான் 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் பழனி மலைக்கு முருகப்பெருமான் தாண்டி சென்றதாகவும் அதில் ஏற்பட்ட கால் தடம்தான் இது என்றும் கூறப்படுகிறது. அதேபோல் இந்த பாறையில் ஒரு வேலின் தோற்றம், மயிலின் தோற்றம், அனுமனின் தோற்றம், பாம்பின் தோற்றம் ஆகியவை காணப்படுகின்றன. அதைவிட சிறப்பு, இங்குள்ள பாறையின் மீது எந்நாளும் வற்றாத சுனை ஒன்று இருக்கிறது. சுனையில் ஒரு வேல் நடப்பட்டுள்ளது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் இந்த சுனை நீரை எடுத்துச் சென்று சுவாமியின் திருவடியில் வைத்து பூஜிக்க வேண்டும். பின்னர் ஆலயத்தில் தரப்படும் விபூதி மற்றும் சந்தனத்தை அந்த நீரில் கலந்து அருந்தினால் விரைவில் குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ATS Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.